ஹாய் நண்பா, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு வரலாறு பகுதியில் காலனியகத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. ரொம்ப முக்கியமான பாடம் தாங்க. இந்த பாடத்தை கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாகமாக நம்ம பிரிக்கலாம். முதல் பாகத்தில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நடந்த கிளர்ச்சிகளை கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது பற்றி கொடுத்துருப்பாங்க. நாம் எதை எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அந்த டாப்பிக்கை மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த டாபிக் பகுதியிலிருந்து 30 கேள்வி எடுத்திருக்கோம். சரிங்களா? இந்த 30 கேள்வியையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் வரும். இந்த பாடத்தை என்ன தான் புக்கில் நீங்கள் படித்தாலும் படித்து முடித்த ஒரு ஃபீல் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குழப்புற மாதிரியே இருக்கும். பட் கேள்வி பதிலாக பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே தங்கும். படிக்கவும் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக முடித்த மாதிரியும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அதுக்காகத்தான் நம்ம இப்படி எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 30 கேள்வி இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது, கேள்விகள்லாம் தரமாக இருந்ததா, வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறவங்கிறது ரொம்ப கம்மி தான். வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: 1757 ஜூன் 23 பிளாசி போரில் வங்காள நவாப் சிராஜுத் தௌலாவை ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவ் தோற்கடித்தார். காரணம், ஜகத் சேத்துக்கள் ஆங்கிலேயருக்கு உதவினர். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஜகத் சேத்துக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிக வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான். இவங்க ஆங்கிலேயர் பக்கம் சாஞ்சிருவாங்க. அதனால தான் சிராஜ் உத் தௌலா தோற்றுருவார். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1757 ஜூன் 23 தான் பிளாசி போர் நடந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஃபராசி இயக்கம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? ஃபராசி இயக்கத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. 1818 ஹாஜி சரியத்துல்லா தோற்றுவித்தார். 1839 டுடுமியான் தலைமை ஏற்றார். டுடுமியான் நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என அறிவித்தார். 1870களில் நோவாமியான் தலைவர் ஆனார். இந்த 4 பாயிண்டில் எது சரின்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபராசி இயக்கம் 1818 உருவாக்கப்பட்டது. உருவாக்கியவர் ஹாஜி சரியத்துல்லா. 1839 டுடுமியான் தலைவராக வருவார். அவர் தான் நிலம் கடவுளுக்கு சொந்தமானதுன்னு சொல்லியிருப்பார். 1870களில் நோவாமியான் தலைவராக வந்திருப்பார். அப்போ அனைத்துமே சரிதான். அடுத்து மூன்றாவது கேள்வி, வகாபி கிளர்ச்சி பற்றிய கூற்றுகளில் சரியானதை காண்க. 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. ஒடிசாவில் பரசத் அப்படிங்கிற பகுதியில் 1827 தோன்றியது. இஸ்லாமிய மதபோதகர் டிடு மீர் தலைமையேற்றார். ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுகளுக்கும் எதிராக துவங்கப்பட்டது. இந்த 3 பாயிண்டில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா 2, 3 மற்றும் சரி. ஒன்றில் என்ன தவறுனா இது ஒடிசாவில் தோற்றுவிக்கப்படலை, வங்காளத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வகாபி கிளர்ச்சி வங்காளத்தில் பரசத் அப்படிங்கிற பகுதியில் 1827 உருவாக்கப்பட்டது. டிடு மீர் அவர் தான் தலைமையாக இருந்திருக்காரு. ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுகளுக்கும் எதிராக துவங்கப்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி, கோல் கிளர்ச்சி பற்றிய கூற்றுகளில் சரியானதை காண்க. கோல் கிளர்ச்சியை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஜார்க்கண்ட், ஒடிசா ஆகிய பகுதிகளில் உள்ள சோட்டா நாக்பூர், சிங்பும் பகுதியில் தொடங்கியது. 1831-32 வாக்கில் நடைபெற்ற மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சியாகும். சித்து மற்றும் கனு ஆகிய 2 சகோதரர்கள் தலைமையேற்றனர். மேளங்களை முழங்குவது, அம்புகளை எய்வது மூலம் கிளர்ச்சியை வெளிப்படுத்தினர். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 சரி, 2 சரி, 4 சரி, 3 தவறு. 3ல் என்ன தவறுனா சித்து மற்றும் கனு இவங்க தலைமையேற்கல, பிந்த்ராய் சிங்க்ராய் அந்த 2 பேர் தான் தலைமையேற்றிருப்பாங்க. பிந்த்ராய் சிங்க்ராய் இந்த 2 பேர் தான் தலைமையேற்றிருப்பாங்க. சித்து கனு இந்த கிளர்ச்சிக்கு வர மாட்டாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஒடிசா ஜார்க்கண்ட் பகுதியில் இருக்கிற சோட்டா நாக்பூர் சிங்பூர் பகுதியில் தான் கோல் கிளர்ச்சி தோன்றியிருக்கு. 1831-32 வாக்கில் நடைபெற்றிருக்கு. மேளங்களை முழங்குவது, அம்புகளை எய்வது மூலமாக கிளர்ச்சிகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, சாந்தலர் கிளர்ச்சி பற்றிய கூற்றுகளில் சரியானதை காண்க. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது சாந்தலர் கிளர்ச்சி. இதை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். இந்தியாவின் கிழக்கு பகுதிகளில் பரவலாக வசித்து வந்த சாந்தலர்கள் நிரந்தர குடியிருப்புகளின் கீழ் ஜமீன்களை உருவாக்குவதற்காக விரட்டப்பட்டனர். 1854ஆம் ஆண்டில் பல இடங்களில் சமூக கொள்ளை நடவடிக்கைகள் பீர்சிங் என்பவரின் தலைமையில் நடந்தன. 1855இல் சித்து மற்றும் கனு ஆகிய 2 சகோதரர்கள் தலைமையேற்றனர். 1855இல் சாந்தல் பர்கானா மண்டலம் என்ற தனி மண்டலம் உருவாக்கும் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 4 பாயிண்டில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். சாந்தல கிளர்ச்சி எங்கே நடந்திருக்கும்னா இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் நடந்திருக்கும். நிரந்தர குடியிருப்புகளின் கீழ் ஜமீன்களை உருவாக்குவதற்காக அந்த மக்களை விரட்டியிருப்பாங்க. 1854 பீர்சிங் அப்படிங்கிற ஒரு தலைமையில் சமூக கொள்ளைகள் நடந்திருக்கும். 1855 சித்து கனு ரெண்டு பேரும் தலைமையேற்றிருப்பாங்க. 1855 சாந்தல் பர்கானா மண்டலம்ங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். அனைத்துமே சரிதான். ஆறாவது கேள்வி, குண்டக்கட்டி என்ற முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள் யார்? குண்டக்கட்டி அதாவது கூட்டு சொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை முண்டா மக்கள். குண்டக்கட்டி முண்டா, சரிங்களா? குண்ட முண்டா இப்படி பேரை வச்சுக்கோங்க, ஞாபகமாக வச்சுக்கலாம். அடுத்து ஏழாவது கேள்வி, முண்டா கிளர்ச்சி பற்றிய கூற்றுகளில் தவறானதை காண்க. முண்டா கிளர்ச்சி பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்போ அதை கேட்டிருக்காங்க. பிர்சா முண்டா கடவுளின் தூதர் என அறிவித்தார். இரவு கூட்டங்கள் நடத்தப்பட்டு கிளர்ச்சி திட்டமிடப்பட்டது. 1889 கிறிஸ்துமஸ் நாளில் கிளர்ச்சி தொடங்கப்பட்டது. 1905 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 4ல் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடை நான்காவது பாயிண்ட் தவறு. 1908 தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், முண்டா கிளர்ச்சி அப்படின்னு பார்த்தா பிர்சா முண்டா அவர் தான் கடவுளின் தூதர்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பார். இரவு கூட்டங்கள் நடத்தி கிளர்ச்சிக்கு திட்டமிட்டிருப்பாங்க. 1889 கிறிஸ்துமஸ் நாளில் கிளர்ச்சி தொடங்கப்பட்டிருக்கும். 1908 தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். எட்டாவது கேள்வி, பழங்குடியினர் கிளர்ச்சிகளில் மிக முக்கியமாக அறியப்படுவது? பழங்குடியின கிளர்ச்சிகளில் மிக முக்கியமானது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை முண்டா கிளர்ச்சி. மிக முக்கியமான கிளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா முண்டா கிளர்ச்சி. ஒன்பதாவது கேள்வி, 1857 பெரும்புரட்சியின் விளைவுகளில் தவறானது. 1857 பெரும் புரட்சி நடந்திருக்கும். அதனுடைய விளைவுகளில் கீழே 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்திய வீரர்களுடன் ஆயுதமேந்திய படையும் இணைந்து நடத்திய முதல் புரட்சி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் நடந்தது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் விரிவாக்கம் இந்தியா முழுக்க பரவியது. இந்திய துணைக்கண்டத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா நேரடியாக ஏற்றுக்கொண்டார். இந்த 4 பாயிண்டில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. விடை மூன்றாவது பாயிண்ட் தான் தவறு. ஏன்னா 1857 பெரும்புரட்சிக்கு பின்னாடி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவிலிருந்து முழுவதுமாக ஒழிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்தியாவிலே இல்லாமல் போயிருக்கும். டைரெக்டாக இங்கிலாந்து ராணியுடைய கட்டுப்பாட்டில் இந்தியா போயிடும். அப்போ மூன்றாவது பாயிண்ட் மட்டும் தவறு. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று சதாரா, சம்பல்பூர், ஜான்சி, நாக்பூர், பஞ்சாபின் சில பகுதிகள் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டன. இந்த பகுதி எல்லாமே ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டன. காரணம், வாரிசு இழப்பு கொள்கையை டல்ஹௌசி கொண்டு வந்தார்.
இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது வாரிசு இழப்பு கொள்கை அப்படிங்கிறத டல்ஹௌசி கொண்டு வந்திருப்பார். ஆண் வாரிசு இல்லைன்னா அவங்களுடைய பகுதி ஆங்கில கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அப்படி தான் சதாரா, சம்பல்பூர், ஜான்சி, நாக்பூர், பஞ்சாபுடைய சில பகுதிகள் ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அப்போ இரண்டுமே சரிதான். 11வது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1857இல் பெருங்கலகம் ஏற்படுவதற்கு இந்திய கலாச்சார உணர்வுகள் பற்றிய தீவிரத்தன்மை இல்லாததும் ஒரு காரணமாகும். காரணம், 1824ஆம் ஆண்டு கல்கத்தா அருகே பராக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக பர்மா செல்ல மறுத்தனர். கூற்று காரணம் சரியான்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது இந்திய மத உணர்வுகளை ஆங்கிலேயர்கள் புரிந்து கொள்ளலை. அதாவது ஏன் இவங்க பர்மா செல்ல மறுத்திருப்பாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் கடல் தாண்டி வீரர்கள் போகக்கூடாது அப்படின்னு ஒரு சடங்கை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஆங்கிலேயர்கள் மதிக்கலை, நீங்கள் போய்தான் ஆகணும்னு கம்பல் பண்ணாங்க. ஸோ அதுவும் வந்து பெரும்புரட்சிக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. ஸோ கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். 12வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை காண்க. பெரும்புரட்சியை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். 1857 பெருங்கலகத்துக்கு புதிய என்பீல்டு துப்பாக்கி காரணமாகும். 1857 ஏப்ரல் 29இல் மங்கள் பாண்டே என்ற சிப்பாய் புரட்சியை ஆரம்பித்து வைத்தார். லக்னோ, மீரட் ஆகிய இராணுவ குடியிருப்புகளில் புரட்சி வெடித்தது. 1857 மே 11இல் மீரட்டில் இருந்த படை வெளிப்படையாக புரட்சியை ஆரம்பித்தது. இந்த 4 பாயிண்டில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2 தான் தவறு. என்ன தவறுனா, ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கலை, மார்ச் மாதம் ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? மார்ச் 29ஆம் தேதி தான் மங்கள் பாண்டே புரட்சியை ஆரம்பித்து வச்சிருப்பார். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. 1857 பெருங்கலகத்துக்கு காரணம் புதிய என்பீல்டு ரக துப்பாக்கி தான். 1857 மார்ச் மாதத்தில் மங்கள் பாண்டே வந்து ஆரம்பித்து வச்சிருவார். லக்னோ, மீரட் போன்ற இடங்களில் எதிர்ப்பு கிளம்பும். 1857 மே மாதம் மே 11 தான் மீரட்டில் இருந்த படை வெளிப்படையாக புரட்சி ஆரம்பிச்சிருக்கும். அப்போ 2 மட்டும்தான் தவறு. 13வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, முகாலய மாமன்னர் இரண்டாம் பகதூர் ஷா சாகின்சா இ இந்துஸ்தான் என அழைக்கப்பட்டார். காரணம், 1857 பெரும் புரட்சிக்கு தலைமை ஏற்றார். இது சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். 1857 பெரும்புரட்சிக்கு டெல்லி பகுதியில் தலைமையேற்றவர் இரண்டாம் பகதூர் ஷா. இவருக்கு சாகின்சா இ இந்துஸ்தான் அப்படிங்கிற பட்டம் கொடுப்பாங்க. அதாவது இந்துஸ்தானத்தின் பேரரசர் அப்படிங்கிற பட்டம் கொடுப்பாங்க. ஸோ இரண்டுமே சரிதான்.
14வது கேள்வி, கீழ்கண்டவற்றை சரியாக பொறுத்துக. அதாவது புரட்சி நடந்த இடங்களையும் அந்த இடத்துல புரட்சியை தலைமையேற்று நடத்தியவங்களும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியம், இதை வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல யார் புரட்சியை நடத்துனாங்க அப்படிங்கிறது முக்கியம். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி பகுதியில் இரண்டாம் பகதூர் ஷா இருந்திருப்பார், கான்பூர் பகுதியில் நானா சாஹிப் இருந்திருப்பாங்க, லக்னோ பகுதியில் பேகம் ஹஸ்ரத் மஹால் இருந்திருப்பாங்க, ஜான்சி பகுதியில் ராணி லட்சுமிபாய் இருந்திருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லொக்கேஷன் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் இந்த மாதிரியான கேள்விகள் தான் வரும். 15வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். மத்திய தலைமை இல்லாதது தோல்வி அடைய வைத்தது. அதாவது 1857 பெரும் புரட்சி வந்து தோல்வி அடைஞ்சது, அதுக்கான காரணங்களை கொடுத்துருக்காங்க. மத்திய தலைமை இல்லாதது தோல்வி அடைய வைத்தது. அதிக அளவு வெடிபொருட்கள் கிடைத்தும் தகுதியான நபர்கள் இல்லை, அதாவது திறமையான நபர்கள் இல்லை, இல்லாமல் போயிட்டாங்க. நடுத்தர வகுப்பு மக்கள் கிளர்ச்சியை ஆதரிக்கவில்லை. புரட்சி நன்கு திட்டமிடப்படவில்லை. இதில் ஏதோ ஒன்று பொருந்தாதது இருக்குது, அது என்னங்கிறத கேட்டிருக்காங்க. விடை 2 பொருந்தலை. அதாவது அதிக அளவு வெடிப்பொருள் கிடைக்கல, கிடைச்சிருந்தா புரட்சி ஒருவேளை ஜெயிச்சிருக்கும், பட் வெடிப்பொருட்கள் கிடைக்கவில்லை, இதுதான் தவறு. 16வது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1858ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காரணம், நாடாளுமன்றத்தால் நேரடியாக ஆட்சி அதிகாரம் செலுத்தப்படும் ஆங்கிலேய அரசின் காலனிகளில் ஒன்றாக இந்தியா அறிவிக்கப்பட்டது. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். 1858 நவம்பர் மாதம் தான் இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். இந்தியா டைரெக்டாக ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருக்கும். அப்போ இரண்டுமே சரிதான். 17வது கேள்வி, இண்டிகோ கிளர்ச்சி பற்றிய கூற்றுகளுள் தவறானது எது? எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது தப்புன்னு சொல்லணும். இண்டிகோ கிளர்ச்சி 1859இல் தொடங்கியது. கிளர்ச்சி ஒரு வேலை நிறுத்த வடிவில் தொடங்கியது. கிளர்ச்சி வங்காளத்தின் பரசத் மாவட்டத்தில் தொடங்கியது. குடங்கள், உலோகத்தட்டுகளை ஆயுதங்களாக ஏந்தி பெண்களும் பங்கேற்றனர். இந்த 4 பாயிண்டில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்ட் தான் தவறு. அதாவது வங்காளத்துடைய நடியா அப்படிங்கிற மாவட்டத்தில் தான் தொடங்கியிருக்கும். நடியா இந்த மாவட்டத்தில் தான் தொடங்கியிருக்கும், பரசத் கிடையாது. சரிங்களா? இது வந்து தவறு. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க. இண்டிகோ கிளர்ச்சி 1859இல் தொடங்கியது. ஒரு வேலை நிறுத்த வடிவில் தொடங்கியிருக்கும். வங்காளத்தில் நடியா மாவட்டத்தில் தொடங்கியிருக்கும். பெண்களும் பங்கெடுத்திருக்காங்க. அடுத்து 18வது கேள்வி, தக்கான கலவரங்கள் எத்தனை கிராமங்களில் பரவின? தக்கான கலவரங்கள் எத்தனை கிராமங்களில் பரவின?
விடை 30 கிராமத்தில் பரவி இருக்கும். தக்கான கலவரம் 30 கிராமத்தில் பரவி இருக்கும். 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1875 மே மாதத்தில் தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிராக பூனா அருகே உள்ள சூபா என்ற கிராமத்தில் முதன் முதலாக தக்கான கலவரம் வெடித்தது. காரணம், உளும் வர்க்கத்திடமிருந்து நிலம் உழாத வர்க்கத்திடம் கைமாறத் தொடங்கியது. கூற்று காரணம் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நிலத்தை வந்து அடமானம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதை மீட்க முடியலன்னா அந்த நிலத்தை வேறு யாருக்காவது வித்தரலாம் அப்படின்னு அப்போ ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி விவசாயிகிட்டேருந்து நிலத்தை வாங்கி அவங்க மீட்கலை அப்படின்னா அதை வந்து பெரிய பெரிய ஜமீன்தார்கள்ட்ட அந்த நிலத்தை விற்றுருவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த காரணம். உளும் வர்க்கத்திடமிருந்து நிலம் உழாத வர்க்கத்திடம் கைமாறத் தொடங்கியது. அதை எதிர்த்து தான் பூனாக்கு பக்கத்தில் இருக்கிற சூபா அப்படிங்கிற கிராமத்தில் பஸ்ட்டில் வந்து தக்கான கலவரம் வெடிச்சிருக்கும். 1875 மே மாதத்தில் தொடங்கியிருக்கும். 20வது கேள்வி, புரட்சிகளை காலவரிசைப்படி சரியாக அமைக்கவும். ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாமில் கேள்வி இப்படி தாங்க வரும். அதாவது புரட்சிகளை காலவரிசைப்படி அடுக்குக அப்படி கொடுக்கலாம், அல்லது நான் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா இப்படி பொறுத்துக இந்த டைப்லேயும் கொடுக்கலாம். இதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது கோல் கிளர்ச்சி 1831 to 1832 வரைக்கும் நடந்திருக்கும். இரண்டாவதாக நடந்தது வந்து சாந்தலர் கிளர்ச்சி 1854 நடந்திருக்கும். மூன்றாவதாக நடந்தது தக்கான கிளர்ச்சி 1875 நடந்திருக்கும். நான்காவதாக நடந்தது முண்டா கிளர்ச்சி 1889 நடந்திருக்கும். இதுதான் ஆர்டர், சரிங்களா? நம்ம என்ன நினச்சிக்குவோம் அப்படின்னா சாந்தலர் கிளர்ச்சி, கோல், முண்டா இப்படி வரிசையாக பார்த்துட்டு தக்கான கிளர்ச்சி கடைசின்னு பார்த்துக்குவோம். ஆனால் தப்பு, சரிங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வரக்கூடியது வந்து முண்டா கிளர்ச்சி தான் வரும். அடுத்து 21வது கேள்வி, 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஹாஜி சரியத்துல்லா கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கினார்? இது புக் பேக் கொஷினுங்க. 1818 கிழக்கு வங்காளத்தில் ஹாஜி சரியத்துல்லா எதை தொடங்கினார்னு கேட்டிருக்காங்க. விடை பராசி இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. 22வது கேள்வி, நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்துக்கு எதிரானது. இதை கிடையாது, இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யார்? இது நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். நிலம் கடவுளுக்கு சொந்தம்னு சொன்னவர் டுடு மியான். 23வது கேள்வி, நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டம், இதன்படி விரட்டப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை சாந்தலர்கள். 24வது கேள்வி, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? எந்த கிளர்ச்சியால் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை முண்டா கிளர்ச்சி.
நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் முண்டா கிளர்ச்சியால் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கும். 25வது கேள்வி, நீல் தர்பன் அப்படிங்கிற நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் யார்? நீல் தர்பன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை ஒருத்தர் எழுதியிருப்பார். அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை தீனபந்து மித்ரா. நீல் தர்பன் இதை இன்னொரு பேராலையும் சொல்லுவாங்க. இதுக்கான விளக்கம் என்னங்கிறத பிராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. இண்டிகோவின் ஏதோ ஒன்று வரும், அது என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் சரியான ஆன்சர் போகிறீங்கன்னு பார்க்கலாம். நீல் தர்பன் அப்படின்னா என்ன? இது உங்களுக்கான கேள்வி, கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 26வது கேள்வி, மன்னர் ஆட்சிக்கும் நிலச்சுவான்தார்களுக்கும் எதிராக எந்த இயக்கம் 1827ஆம் ஆண்டு வாக்கில் தொடங்கப்பட்டது? 1827இல் எந்த இயக்கம் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை வஹாபி கிளர்ச்சி தான் தொடங்கப்பட்டிருக்கும். 27வது கேள்வி, சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், 1908 தான் நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. 28வது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, 28வது கேள்வியை பாருங்கள். சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி. மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி. விடை முண்டா கிளர்ச்சிங்க. முண்டா கிளர்ச்சி தான் மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி. 29வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்திய வரலாற்றில் முதன்முறையாக காலனி ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடி தனியுரிமை கோரியது. காரணம், இண்டிகோ விவசாயம் செய்யுமாறு விவசாயிகளை நிர்பந்திக்க தொழில் செய்ய மிரட்டல் மற்றும் முறையை கையாண்டனர். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது வனங்களின் மீது நேரடி தனியுரிமையை வாங்கிட்டாங்க, அதை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இரண்டுமே சரிதான். 30வது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, பிரிட்டிஷ் அரசு 1857 பெரும்புரட்சியை இரும்பு கரம் கொண்டு அடக்கியது. காரணம், மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாததால் கிளர்ச்சி தோல்வி கண்டது. இதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஒரு மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லை, அதனால தான் புரட்சி தோல்வி அடைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 30 கேள்வியை பார்த்துட்டோம். அடுத்த தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் உருவாக்கப்படுதல். அதை நம்ம வீடியோ ரெடி பண்ணோடனே எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். 2-3 நாள் அப்லோட் பண்ணிடுவோம். அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.